வெள்ள மண்டபம், உள்ள மண்டபம்
வெள்ள மண்டபம், உள்ள மண்டபம், வல்ல டேய்
வளர வேண்டாம்.
உக்காந்து ஏமாத்த மாட்டேல.
சொல்லிக்கினே போ.
மாலையோடு வருகிறேன்.
வெள்ள மண்டபம்.
உள்ள மண்டபம்.
ஐயோ டேய், இங்க பாத்தியா? அப்பா சொன்ன பிரகாரம் வந்தாச்சு.
முதல் சுந்தரனை சந்தித்து விட்டோம்.
ஆமா,
இரண்டாவதாக வழங்கக்கூடிய உபசுந்தரன் எங்குதான் இருக்கிறான்?
உபசுந்தரன். டேய்,
இந்த கடல் மத்தியிலே தேடி பார்க்க வேண்டும்.
இந்த அக்காவால முடியாது. என்ன இருக்குது?
ஆவதும் அழிவதும் சாவதும் ஓர் பெண் நினைத்தால் இதே விரலால்
பெண்ணால் பெண்ணால் சகலமும் என்னால். வீணை மீட்க முடியும். விஷத்தை கலக்க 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 கலக்கிடுவேன்.
நீ விஷத்தை தான் நான் கலக்குவேன், கலக்கிடுவேன் எல்லாத்தையும்.
என்னத்த? ஏய், பாம்புக்கு படுற விஷயம், தேளுக்கு கொடுக்கல விஷயம்.
பல்லு கொடுக்கு
ஆனா இந்த பதுமைக்கு உடம்புல விஷம் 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 விஷம்.
விஷத்தை கக்காத இருந்தான் அரக்கர்களை. ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை பார்க்க பார்க்க எனக்கே மூடாவது அக்கா.
என்ன சொல்ற? ஐயோ தம்பி பையா, தம்பியா இங்க வா. நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது யாருமே.
உண்மை உண்மை சட்டம்
நம்ம இதுதான் சட்டம். சட்டத்தை மீறி என்ன நடந்தது எல்லாம் கூட அசக்க கூடாது.
அசக்க கூடாது.
சரியா? நம்ம தான் அசக்கணும்.
ஆகையா ஆகையா அடுத்தவனும்
ஆகியார் சந்தோஷம் ஆடி படிக்கிட்டு உபசுந்தரனை சந்திக்க வேண்டும். போகலாமா மச்சான்?
எப்படியே
மனச மனுஷ நீதான் எதுக்கு பாக்குறேன்? நீதான் மனச மனுஷ நீதான் எதுக்கு பாக்குறேன்?
உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பியத்துறே.
போற கண்ணுல நீதான் எனக்கு.
நீதான் என்ன எதுக்கு பாக்குறேன்? பதுங்கி நிக்கிற போதான் என்ன பத்தி
எனக்கேற்ற மங்கையை தேடி வருகின்றேன். என் கண்களுக்கு புலப்படவில்லையே. சரி, சற்று நேரம் அமர்ந்து பிறகு பார்க்கலாம். ஓடியா ஓடியா ஓடியா.
அம்மம்மா அம்மா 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 குண்டு மணி அலை இப்போ தூக்குது. அழகா கிட்ட வந்து மூட. ஏய் அம்மம்மா அம்மா குண்டு மல்லி அலை இப்போ தூக்குது. அழகா கிட்ட வந்து மூட ஏத்துது.
ஓஹோ
கூட இப்போ ஐட்டம் சொல்லுது. அண்ணன் முன்னுக்கு சேர்த்து ஆட்டம் போடுது. மேல போத்தி தாத்திங்க அரும்பு ஆடுதான் கரைச்சி திங்க தாக்கட்டி இரும்பு தேடுது. கொட்டாங்கமே திருப்பி இரவே பத்தாதம்மா பகலும் வாழ்ந்தாதான்.
மனச மடிச்சு நீதான் என்ன உசுப்பியத்துறே. கடிச்சு நீதான் என்ன உசுப்பியத்துறே.
ஆஹா, என்ன அழகு, என்ன! ஐ ஐ ஐ ஐ, இத பெத்தாங்களா செஞ்சாங்களா தெரியும். ஏய், அம்மா எப்படா பெத்தா உன்ன?
பேய், பிசாசு, முனி, பூதம்,
யாரா யார் நானா? ஏய், ஆமா, என் கண்ணெதிரே அழகாக துள்ளி குதித்து ஆடி பாடிக்கொண்டு சென்றாலே யாரவா?
பேய்.
யாரது? ஆமா, நீயே ஒரு மார்க்கமா இருக்கிறியே.
என்ன
நீ ஆனா அல்லது பெண்ணா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா
இப்ப நீ மட்டும் சந்தேகம். உன்னை பார்க்கிற ஆடியன்ஸுக்கு சந்தேகம். எனக்கு போன் பண்ணி கேட்கறாங்க.
என்ன அது போட்டியா ஆம்பளையா? நான் அதெல்லாம் கடை இருக்கிறேன். ஃபோன் பண்ண
போன் பண்ண உடனே சிக்கி கல்யாணம் ஆச்சு இல்லைன்னு கேட்கறாங்க.
எனக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவர் மைப்பாசி வாயா ஒன்று வாயா.
ஐயோ ஐயோ, ஆஹா ஆஹா, யாராது யாரது யாரது?
அது யார் தெரியுமா? அது யாருன்னு கேட்கிறீங்க.
ஆமா, நான் தெரியுமா?
முதலில் நீயா?
சப்த சாகர தீவு சுந்திரர் அவருடைய ஒற்றாதோர் தம்பி, என்னுடைய பேர்தான் உபச்சந்திரன்.
இவர் பார்த்தா
ஆமா, யாரது யாரது? யாரவா யாரவா?
இதுதான் என் அக்காடி.
அக்காவா?
ராசா ராசா ஏ மன்மத ராசா, தனியா தூங்குது பூஜா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா.
என்ன கணக்கு பண்ணாதே.
ராசா
மன்மதரசம் மன்மதரசம் என்ன கணக்கு
என்ன உரிய
ஐயோ, என்னால முடியல, என்னால
மத்தியே.
என்ன உரிய மண்ணோடு மாயா கட்ட வச்சு முந்தானையோடு இரவெல்லாம் உனக்குன்னு ஒதுக்கி வச்சு, இரவெல்லாம் உனக்குன்னு ஒதுக்கி வச்சு, நீ மட்டும்
ராசா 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 மன்மத ராசா மன்மத ராசா மன்மத ராசா கண்ணி மனச கில்லாதி கண்ணுகளதான்.
மச்சான் வாழ்ந்தா மக்காவோடு இல்லையே இந்த காத்து சின்ன செத்துருவேன். எப்படியாவது படி வேணாடே, எப்படியாவது உக்காவ.
எங்க அக்காவை நான் படிய வைக்கிறேன். அவ பணம் ஓட நான் படிய வைக்கிறேன்.
மச்சான் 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 உக்கா நான் செத்து வேண்டா.
செத்துடுறான்.
ஆஹா என்ன அழகு.
மழைக்காலமேகம் ஒன்று
ஐயோ
ஆகத்தானே இங்கு,
ஐயோ
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல்லாடியது, அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் பாடியது.
காலமேகம் ஒன்று
ஐயோ
ஆகத்தானே இங்கு.
ஒரு ஜீவன் பாடியது.
எத்தனை காலம் சித்திர பெண்ணை பாதை தேடியதோ, ஒரு பாடல் பாடியதோ.
மழைக்கால மேகம் ஒன்றே மடி ஊஞ்சல்லாடியது, அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் பாடியது.
நீ தொட்ட வேளையில் மோகன நீ தலவீணையில் மெல்லிய வேகம், நீ தொட்ட வேளையில் மோகனராகும். விரல் வழி பிறந்தது, உடல் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை
ஆஹா
பூவை நானும் பூவெல்ல பூ போல நீ செல்ல.
மழைக்கால மேகம் ஒன்றே மடி ஊஞ்சல்லாடியது, அதற்காகத்தானே.
ஆஹா, என்ன அழகு, என்ன வசீகரமான முகம். எனக்காகவே அந்த ஆண்டவன் படைத்து என் கையை காட்சி தர தந்திருக்கிறார். மச்சான், இப்போ கல்யாணம்,
கைய வச்சுனா சொருப்பாடியா இருப்பேன்.
இப்போதே கல்யாணம் செஞ்சு நானும் பக்கமும் 10 புள்ளைய பத்து கொடுப்போம் உனக்கு.
எங்க அக்காவை நீங்க கட்டிங்க, உங்க அக்காவை எனக்கு கட்டி வைங்க.
ஏய்!
இப்பதான் தெரிஞ்சுதா?
ஐயா, எங்க அக்காவை திருமணம் செய்யறேன்னா ஒரு நிபந்தனை இருக்கிறது.
அச்சா, என்ன செய்யணும் சொல்லு. இப்போ முடிச்சிடுறேன், இப்போ முடிச்சிடுறேன்.
இவ்வளவு வேகம் கிடைக்கல, இது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
மச்சான் மச்சான் மச்சான், ஐயோ ஐயோ, அவளை பார்த்த உடனே எனக்கு கையை காலம் நிக்கல.
தம்பி சொன்னே இல்லையடா.
எங்க அக்காவை திருமணம் செய்யறேன்னா இரவு 12 மணி நேரம்
போய்விட்டால் அதுதான் சரியான தருணம்,
ஊரே அமைதியாக உறங்கி
அமைதியான நேரம்.
தீபத்தின் நடுவே தோன்றுவாள் இந்த காவிய பெண்மணி.
இந்த காவிய பெண்மணி
நீ எடுக்க வேண்டும் மொழியை, வடிக்க வேண்டும் இந்த சிலை.
சிலையை
12 மணிக்கு உளி எடுத்தா கை கால் எல்லாம் சோர்ந்து போகும். அது மாதிரிலாம் சிரிச்சா யாரா மாட்டிப்பேன், சிரிக்கலாம் கூடாது. அடர்ந்த காடு, அந்த காட்டில அழகான வெள்ள மண்டபம்.
அடர்ந்த காடகம், ஒரு வெள்ள மண்டபம்,
அந்த வெள்ள மண்டபத்துக்கு கீழே அடி இல்லை, கொஞ்சம் மேல, கொஞ்சம் மேல ரெண்டு புள்ள மண்டபம்.
அடியில மேல கொஞ்சம் மேல
ஐயோ
மண்டபத்துல கையை வச்சுனா கையை கிழிஞ்சிடும்.
ரெண்டு கொல்ல மண்டபம்
அந்த புள்ள மண்டபத்துக்கு கீழே வந்தா
கீழே.
பெரிய பள்ள மண்டபம். ஐயோ ஐயோ ஐயோ
பல்ல நச்ச பையன் அப்படி ஆடி கிடக்குறான்.
மச்சான் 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 மச்சான்
அந்த பள்ள மண்டபத்துக்கு வந்தா
வந்தா
சாலையை மாலையோட வந்தா அப்படி திரும்ப முடிச்சிடுறேன், முடிச்சிடுறேன், கிளியர் கிளியர் பண்ணிடுறேன், முடிச்சிடுறேன்.
என்னை இவ்வளவு நேரம் காத்திருக்கணுமா மச்சான்? அதான் முடியாது. முதல்ல முதல்ல முடிச்சுட்டு பிறகு தாலி கட்டலாமே.
தம்பி இங்க பாரு, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
நாங்க போய் வரோம்.
என்னால முடியாத மச்சான். ஏமாத்த மாட்டியே.
ஆ
இரவு 12 மணி
வெள்ள மண்டபம்,
12
வெள்ள மண்டபம், ரெண்டு கொல்ல மண்டபம்,
பள்ள மண்டபம்,
பள்ளம்.
அடியில பள்ள மண்டபம்.
ஆ
வெள்ள மண்டபம்,
இரவு 12 மணி,
ஆ
புள்ள மண்டபம்.
இரவு 12 மணி.
தம்பி பையா,
அகாடிய உனது காம வலையிலே விழ வைத்து இருவரையும் அடர்ந்த காட்டுக்கு வர சொல்லியிருக்கிறோம்.
தம்பி ஆமா சொல்லியாச்சு, செல்லலாமா?
அடர்ந்த காட்டுக்கு செல்லலாம். வெள்ள மண்டபம்,
வெள்ள மண்டபம் வெள்ள மண்டபம், இதே இடத்திற்கு தான் அந்த பெண் வர சொல்லியிருக்கிறார்.
இரவு 12 மணி வெள்ள மண்டபம், ரெண்டு குள்ள மண்டபம்.
என் தம்பிக்கு தெரியாமல் திருமணத்தை நடத்திருக்கேன்.
ஏய்
கையில மாலா
ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தியா?
எனக்கேற்ற மங்கையை பார்த்து விட்டேன். அவ இங்கதான் வர சொல்லியிருக்கிறான். இப்போது எனக்கு திருமணம், என் கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம்.
இந்த பெண்ணா? ஏய்
ஏய் ஏய்
சந்திரா, நானும் ஒரு சந்தோஷமான செய்தி கூறத்தான் உன்னை அழைத்திருக்கிறேன்.
என்னடா என்னடா
நான் ஒரு பெண் பார்த்து விட்டேன். ஆமாண்டா, அழகான பெண்.
உனக்கேற்ற மங்கையா?
அந்த பெண்ணும் இந்த இடத்துக்கு தான் வர சொல்லியிருக்கிறேன் என்னை.
ஆமா, இந்த வயசான நேரத்துல கட்டி ஆசைப்படுறான்.
எனக்கான வயசை போச்சு மடையனே. முதலில் எனக்கு திருமணம்.
மச்சான், மாமா, மாமாங்களே, டேய் டேய் டேய், இருறா வர, இருறா வர, இருறா வர.
ஏய் மச்சான், அந்த பொண்ணு ஐயோ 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 ஐயோ
எப்படியா இந்த தேவையா வரத்தாடியா.
தாலி கட்டிடுறேன் இவளை.
கண்ணு
ஏய் வந்துடுச்சி போல நீங்க மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
மச்சான் பாட்டு பாடுற நேரம்
வந்து இடிச்சி போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
ஏன் வந்துடுச்சி போல நீங்க மேல போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை.
டேய், டேய், தாலி கட்ட போது என்னடா பாட்டு என்னடா தாலி கட்டு?
பாட்டு பாடுற நேரம் வராது.
தாலி கட்டு.
அவ்வளவு
ஐயோ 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 அப்பா அப்பா
நானும் நானும் மேல மேல
எங்க அக்கா சூத்து மலாட்டு
போடு போடு. தாலி கட்டி போடா சீக்கிரம்.
மச்சான் நானும் மேல மாறி மேல மாறி மேல மாறி கீழே மாறி.
சரியான கேப் மாதிரியா இருக்கிறான்டா.
ஏய்
மேல மாறி கீழே மாறி
மச்சான் மச்சான் முடியல மச்சான், நரம்பெல்லாம் முறுக்கேறுது முறுக்கேறுது.
கட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவேன்.
ஏ தம்பி தம்பி டேய், முதல்ல எனக்கு திருமணம்.
அண்ணா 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 முதல்ல எனக்கு தான் திருமணம்.
ஏங்க
தேவான சொல்வதை கேள்.
டேய்
அண்ணா வயசாகி போச்சு, எப்போ தாலி கட்டுன்னு வச்சு உன்னை ஏமாத்தி அண்ணா இட்டு போடுவான்.
இந்த பொண்ணு எடுத்துட்டான்.
நான் அறியாத பையன்.
ஏய் இவனை சாவடா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏண்டியா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டோமா போலாம்.
என்ன ஒரே பொருளாட்டமாக்குது.
ஒட்டவன் அதைதான் அது நான் என்ன சொல்ல சொல்லு.
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பிங்க.
ஆமா
எங்க அக்கா மேல ஆசைப்படுறீங்க, ரெண்டு பேரும் ஆசைப்படுறீங்க.
உண்மைதான்.
எங்க அக்காவை பாதியாவை வெட்டி கொடுக்க முடியும்.
ஏய் பாடிய
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல்லுடா தம்பி பையன், சொல்லு சொல்லு செல்ல பையன் சொல்லு.
என் செல்ல மேல தூசுரம் பண்ணக்கூடாது.
அதனால உங்க இருவருக்கும் போட்டி.
அதனால போட்டு
யார் அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறீர்களோ அவருக்கு தான் எங்க அக்கா.
வெற்றி பெறுகிறார்களோ என்ன போட்டு
என்னடா போட்டி?
கூட ஆள் பொண்ணு.
வாள் வாள் சண்டை, வாள் சண்டை முடிஞ்சா தான் எங்க அக்கா.
வாசனையா
ஏய்
போட்டிக்கு முன்பு மக்களுக்கு ஒரு முத்தம் கொடுத்த
ஐயோ
டேய்
வேண்டாம், நீ நேரத்தை தேடிக்கொள்ளாத.
தம்பி வேண்டாம் சொல்வதை கேட்டா நாம் இருவரும் இதுவரை
அவன் எனக்கு தான்.
டேய்,
சந்தோஷமாக தான் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
சண்டை வேணாடா சண்டை வேணாம்.
ஆனந்த விரோதம் வந்ததே கிடையாது. இல்லையா சொல்கின்றேன், இப்படி வர சொல்கின்றேன்.
5 வயது நான் போவதா?
வந்த வழியை பார்த்து ஓட்டு, இல்லையா அதை நான் சொல்லி காட்டு.
ஏய் விட மாட்டேன் அந்த பெண்
வாடா.
ஐயோ ஐயோ தம்பி பாருடா டேய்.
எனக்குதான் வச்சு, எனக்குதான் வச்சு, எனக்குதான் வச்சு,
எவன் வீட்டு தாலியா இருக்குது ஓடுறீங்க இப்போ?
எனக்குதான் வச்சு, உக்கா எனக்குதான், உக்கா எனக்குதான்.
டேய், வாள் பயிற்சியில இருவருக்கும் சமமாக முடிந்து விட்டது.
சமமா விடுத்து விட்டதா?
போட்டியில யாராவது ஒருவர் வெற்றி பெற வேண்டும்.
ஐயோ
இப்போ ஆயுதம்லாம் வேணாம், உங்க கரத்தால குத்து சண்டை.
குத்து சண்டை.
ஏய்
குத்த தெரியும்.
என் தம்பி நான் குத்த மாட்டேன். என் தம்பி நான் குத்த மாட்டேன்.
அப்ப வாடி போலாம்.
ஏய்,
ஐயோ,
எனக்குதான்.
சொல்லிட்டேடா, குத்துட்டாண்டா.
அவனுக்கு குத்துற மாதிரி தெரியும்.
ஏய், என்ன சொல்ல எனக்கு தயாரில்ல. அந்த பெண் எனக்குதான்.
எனக்கு
ஆமாடா.
இந்த பெண் எனக்கு தாண்டா.
விட முடியாதா?
ஏய், ஆ முடியாது.
டேய், இப்பொழுது அவனை சாகடித்து விட்டு.
அகாடி பாத்தியா?
ஏய்,
பார்த்தாயா?
செல்ல பையா.
ரெண்டு பேரும் உள்ள போய்த்தாலும் பவுடர் காய்ச்சி தூக்க போலாம். போச்சு பாரு. அகாடி அப்பா உரைத்த வண்ணம் சப்த சாகர தீவு வந்து உனது அங்க அசைவுகளை காட்டி ஒருவருக்கு ஒருவரால் இருவரும் அடித்துக் கொண்டு இறந்து விட்டார்கள்.
தம்பி வந்தாச்சு, காட்டி இறந்துட்டாங்க.
நம்ம எங்க போனோம்?
அப்பாவை பார்க்கணும்.
அப்பா
தங்கா திலோத்தமை, அந்த இரு அரக்கர்களையும் அழித்தார்களா இல்லையா ஒன்று புரியவில்லையே.
அப்பா வெற்றிப்பா, வெற்றி நம்மளுக்கு தான் வெற்றிப்பா.
திலோத்தமை, மகளே திலோத்தமை, அந்த இரு அரக்கர்களை அழித்து விட்டாயா?
அப்பா ஆயிடுச்சாச்சுப்பா.
அழித்து விட்டாயா? இல்ல சாதாரணமா சொல்றேன், எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
ஆமாப்பா, உண்மையாதான் சொல்றேன். ஏன்பா
அப்பா,
என்னடா
சந்தேகப்படுறீங்க?
அக்கா கூறுவது உண்மைதான்.
உண்மையா?
பல ஆயிரம் அழகான பதுமைகளை படைத்திருக்கிறார்.
ஆமா.
இரு அரக்கர்களை அழிப்பதற்காக உலகில் உள்ள அழகெல்லாம் ஒன்றாக திரட்டி அதில் எல்லளவு எடுத்து அழகாக ஒரு பதுமையை படைத்து திலோத்தமா என்று பெயரை வைத்தார்.
திரட்டி எடுத்து படைத்து பெயரை சுட்டினேன், உன்னை படைத்தேன்
அதற்கு துணையாக நாங்கள் இருவரும் சப்த சாகர தீவு சென்று சுந்திரர் உபசுந்திரர் இரு அரக்கர்களை அழித்து விட்டோம்.
சென்று
ஆயிடுச்சிட்டோம்
மகனே ராகுகாலம்.
சொல்றாங்க முகம்.
எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கின்றது.
உனக்கு எதுல தான் சந்தேகம் வரல? கணக்கு போட்டா கணக்குல சந்தேகன்ற, பொருள் எடுத்தாந்து வச்சா அதுல சந்தேகன்ற, சுத்திக்கினா சரி கொண்டாடி கூட ஒண்ணுக்கா சந்தேகமா
எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
ஒண்ணு உனக்கு போட்டுதான் இல்லையா?
அவர்களை அழித்தார்களா இல்லையா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
அப்பா, நீங்கள் கூறுவது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்திருந்த அந்த சுந்திரர் உபசுந்திரர் இரு அரக்கர்களை நாங்கள் அழித்து விட்டோம்.
எப்படி அழித்தீர்கள்?
அக்கா அங்க அசைவுகளை காட்டி,
என்ன என்ன அக்கா அங்க அசைவுகளை காட்டி அவர்களை கொண்டு விட்டார்களா?
அங்க அசைவுகளை இன்னும் எங்க வரங்க?
இருந்தாலும் அந்த அங்க அசைவுகளை நான் பார்க்க வேண்டுமே.
அட பைத்தியக்கார அப்பனை, அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக அங்க அசைவுகளை காட்டினார்.
என்னடா
ஒரு உயிர்களை படைக்கக்கூடிய பெற்று எடுக்கிற அப்ப உன் இடத்தை அங்கத்தை காட்டலாமா?
ஏண்டா எனக்கு ஆசை இருக்காதா?
ஓ, விதி உன்னையும் விடவில்லை.
படைத்தவனுக்கு ஆசை இருக்காதா?
அக்கா, அந்த அங்க அசைவுகளை அப்பா இடத்திலே அவுத்து போட்டு.
தம்பி. என்ன சொல்ற?